அப்பா ஏதாச்சும் செஞ்சுதாங்கப்பா.
எதுவும் செஞ்சுதாங்களா? எனக்கு எதுவும் செய்ய தெரியாதுடா.
அப்பா ஆம்லேட் ஏதாவது சுட்டுதாங்கப்பா.
ஆம்லேட்டா?
ம்
ஆம்லேட் போட்டு கொடுத்தா சாப்பிட்றியா?
ம்
சரி போய் வர்றேன். இந்த ஆம்லேட் போடுவான் நம்ம இன்னைக்கு சூப்பர் ஆம்லேட்டை போடுவோமா?
ஆ.
சரி ஓகேவா, ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். அப்படியே ரெண்டு மூணு வெங்காயம் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வாங்க.
கத்தி
எதுக்குமா கத்துற?
வேற கத்தி எடுக்க தெரியாத கத்துறேன்.
ஏ அப்பா, சரி சரி, கத்தி எடுத்துட்டு வா. நீ கத்தி எடுத்துட்டு வந்தாலும் சரி, கத்தாம எடுத்துட்டு வந்தாலும் சரி, எடுத்துட்டு வா. தம்மா நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம்
ஹெல்ப் பண்ணு வந்து. இந்தா இருக்கா மிளகா. சரி ஓகே, மிளகா எடுத்து வந்துட்டேன், வெங்காயம் எடுத்து வந்தாச்சு. ஏம்மா ஏம்மா ஏம்மா, முட்டையை தாம்மா உடைக்க சொன்னேன், பாறையை உடைக்க சொல்லலை. இது முட்டை மெல்ல இப்படி திருப்பிக்கிட்டு, கத்தி இந்த பக்கம் இருக்குதா, அப்படி திருப்பிக்கிட்டு இப்படி உடைச்சு ரெண்டா உடைங்க.
ம்
தேங்காய் உடைக்கிற மாதிரி ரெண்டா உடைங்க. நடாது என்னடா அறுக்கிற முட்டையை போட்டு? ஆ உடச்சிட்டா உடச்சிட்டா உடச்சிட்டா, போதும்டா போதும்டா போதும்டா, அப்படி பேத்து ஊத்துறா அப்படி. ம் பர்றா பர்ற பர்றா வர பர்றா வர்ற. அவ்வளோதான், முட்டை உடைச்சாச்சு. இவ்வளோ தூரம் உப்பு போடணும்.
உப்பு போடணும்.
போடுங்க, எல்லா வெங்காயத்தையும் அள்ளி போடுங்க. ஓகேவா?
ஓகே.
ஓகேவா? ஓகே.
ம்
இது இங்க ரெடி. அடுப்பை பற்ற வச்சு இதுல ஊத்துனா ஆம்லேட் நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
ரெடி.
அம்மா அடுப்பை பற்ற வைக்க வேண்டாம், அடிக்கிற வெயிலுக்கு வெயில்ல இன்னைக்கு ஆம்லேட் போடுவோம், சூப்பரா இருக்கும்.
ஆ
வெயில் ஆம்லேட் போட்டுருவோமா?
ஆ
ஏன்னா அனல் அனலா கொதிக்குது, அதனால இங்க விட லேட் ஆகும், அங்க வேகமா போட்டு எடுத்துட்டு வந்துடலாம்.
ம் ம் ரெடி.
சரி ஓகேவா? ஓகேடா. எங்க ஒரு துணி எடுமா. ம், நீ இதை கொண்டுட்டு வாடா. இன்னைக்கு ஆம்லேட் எதுல போடுறேன்? வெளியே போடுறேன், வெயில்ல போடுறான். போங்க போங்க, இதுல போடுமா ஆம்லேட்டை போடு. அடிக்கிற வெயிலுக்கு ஆம்லேட் இதுல செய்யாறேன். போடு. ரெண்டு ஆம்லேட்டா போடலாமா? தான் ஒன்னே போட்டியா? சரி விடுங்க. இங்க எப்படி
No, no, no.
இப்ப என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் நம்ம இதுல உட்கார்ந்துருக்கணும், ஆம்லேட்டை பார்த்துக்கிட்டு.
உட்காந்து
நேரத்துல என்ன ஆகும் ஆம்லேட்டு?
ரெடி ஆயிடும். அப்பா வந்துச்சா?
பொருடா, அதுக்குள்ளேயாடா வந்துடும். பொருடா பொருடா, அவசரம் உனக்கு அவசரம்.
அப்பா வந்துடுச்சு.
ஏ பாதி வந்துருச்சு, வா திருப்பி போடுவான், திருப்பி போடுவான்.
ஏ திருப்பி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வேணும். எப்படி ஆம்லேட்டு? சூப்பர் ஆம்லேட்டு. வெயில்ல வேக வச்சு இன்னைக்கு ஆம்லேட்டு நம்ம சாப்பிட்றோம். வெயில எப்படி ஆம்லேட் போடுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன்டா தங்க குட்டி. இனி எல்லாருக்கும் கேஸ் மிச்சம், கேஸு மிச்சம் வந்துருச்சுடா.
மிச்சம்.
சரி போய் தட்டி எடுத்துட்டு வா. ஓடு ஓடு, தட்டி எடுத்துட்டு வாங்க. நான் போய் ஆம்லேட் உங்க ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வர்றேன். ஏ வெயில்ல போட்ட ஆம்லேட்டு நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட் தான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ இது எங்க தனுவுக்கு பாருங்க. முத முதல்ல டேஸ்ட் யார் பாக்குறது? ம் அழகுதான் இருக்கா? உண்மையாவா? எங்க சிரிப்பு இல்லையே, மூஞ்சில ஒரு இது இல்லையே. எங்க பாருங்க, சூப்பரா இருக்கா? அப்ப ரெண்டு நானே சாப்பிடுறோம் எல்லாத்தையும். என் தெரியல குடி சும்மா. நீ இத்தனை நாள் அடிச்ச வெயிலுக்கு யாருக்கும் நன்மை செஞ்சியோ இல்லையோ, ஆனா இன்னைக்கு நீங்க எங்களுக்கு நன்மை செஞ்சிருக்க. சூரிய பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லுமா.
நன்றி.
நன்றி சூரிய பகவானே, நன்றி. வா வா வா.